வணக்கம் guys, welcome to M S kitchen. இன்றைக்கி நம்ம தந்தூரி சிக்கன் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அரை கிலோ சிக்கன் எடுத்துருக்கேன். இப்போ மசாலா போடலாம் காய்ஸ். ஒரு கப் தயிர் எடுத்துக்கலாம். இதில் வந்து உப்பு, மஞ்சத்தூள், கரம் மசாலா, இது நம்ம வீட்லேயே அரைச்சது. இதோ ஒரு நாளைக்கு நான் ஷேர் பண்ணுறேன் காய்ஸ். இஞ்சி பூண்டு, தந்தூரி மசாலா, மிளகாத்தூள், நம்ம லெமன் இல்லை, லெமனுக்கு பதில் வினிகர் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம் காய்ஸ். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க பாய் பாருங்க காய்ஸ், மசாலா எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் சிக்கன் கோட் பண்ணிக்கலாம். பாருங்கள் காய்ஸ், மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதில் பத்து நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். நல்லா மசாலா போட்டோம். இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம் நம்ம. பாருங்க காய்ஸ், மசாலா நல்லா ஊறிச்சு. இப்போ நம்ம வறுக்கலாம். கடாயை பற்ற வச்சுக்கின்னு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஸ்மோக் கொடுத்துடலாம் காய்ஸ். இப்படி கொடுத்தா சூப்பராக வாசனை வரும் காய்ஸ். ஹோட்டல் மாதிரியே இருக்கும். இப்போ ஆயில் சூடாயிடுச்சு, போட்டுக்கலாம். இப்போ நல்லா வேகட்டும் கொஞ்சம். தந்தூரி சிக்கன் முடிஞ்சிச்சு பாருங்க காய்ஸ். அவ்வளோதான், ஈஸியாக. நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you so much. ஈஸியான இதுதான், ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.